அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அன்புள்ள பெற்றோருக்கு உங்கள் பிள்ளை எழுதும் உளப்பூர்வமான கடிதம். என் மீது உங்களுக்கு எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம்! உங்கள் மீது அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நிறைவாக பொழியட்டுமாக. உங்களது எண்ணம், நான் கஷ்டப்படக்கூடாது, நான் கவலைப்படக்கூடாது, நான் துன்பப்படக்கூடாது, நான் அழக்கூடாது, நான் எங்கேயும் அடிவாங்கக்கூடாது, நான் விழக்கூடாது, நான் எப்பொழுதும் தோற்கவே கூடாது. என் மீதுதான் உங்களுக்கு எவ்வளவு அன்பு பாசம். ஆனால் இந்த அன்பும் பாசமும் இவ்வுலகத்திற்கானது மட்டும்தான். இவ்வுலகத்தில் மட்டும் இவைகளை எல்லாம் சந்திக்காமல் இருந்துவிட்டால் போதுமா? மரண நேரம், மண்ணறை வாழ்க்கை, மறுமையின் தீர்ப்பு, நரக வேதனை, இவைகளில் உங்களது பிள்ளையான நான் அகப்பட்டு கொண்டால் என்னை அத்துன்பங்களிலிருந்து காப்பாற்றுவோர் யார்? உங்களது பிள்ளையான என்னை சிறு குழந்தை முதல் பெரியவன் ஆனது வரை பாலூட்டி சீராட்டி அன்போடு வளர்த்து வந்தீர்கள். ஆனால் நான் ஃபஜர் தொழவில்லை. நான் கஷ்டப்படுவேன் என்பதற்காக என்னை நீங்கள் தூக்கத்திலிருந்து எழுப்பவும் இல்லை. இதர தொழுகைகளில் நான் அசட்டை செய்தேன். என் மீது உள்ள அன்பால் அதை கண்டிக்கவும் இல்லை. மார்க்க கல்வியை கற்பதற்கு நான் மதரசாவிற்கு செல்லவில்லை. அதை ஒரு பொருட்டாகவே நீங்கள் கருதவில்லை. நான் பாவங்களில் மூழ்கும் போதும் என்னை கண்டும் காணாமலும் இருந்து விட்டீர்கள். இவைகள் எல்லாம் என் மீது உள்ள பாசத்தால் நான் சிறு கஷ்டம் கூட படக்கூடாது என்பதற்காக நீங்கள் இவ்வாறு இருந்து விட்டீர்கள். உங்கள் மகன் தொழாததின் காரணமாக நரக நெருப்பில் கஷ்டப்படுவேனே, மண்ணறை வாழ்வில் துன்பப்படுவேனே, மறுமையில் கவலையும் கை சேதமும் உங்கள் மகனை சூழ்ந்து கொள்ளுமே, அங்கெல்லாம் நீங்கள் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டீர்கள். ஆம், என்னை விட்டு நீங்களும் ஓடிவிடுவீர்கள், உங்களை விட்டு நானும் ஓடிவிடுவேன். ஒவ்வொரு ஆத்மாவும் யா நப்சி யா நப்சி என தன்னை தானே தற்காத்து கொள்ள துடித்து கொண்டிருக்கும்.
அந்த மறுமையில் உங்கள் மகனும் நீங்களும் சுகமாக இருக்க, சொர்க்கத்தின் சுவைகளை அனுபவிக்க இவ்வுலகில் அதற்கான விலையை கொடுக்க வேண்டியுள்ளது. சில கஷ்டங்களை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. மரணம் வரைதான் இவ்வுலகின் சுகங்களும் சிரமங்களும். இவ்வுலக தேர்வில் என் வெற்றியை பார்த்து எவ்வாறு நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தீர்களோ அதே போன்றுதான் மறுமையின் தேர்விலும் நான் பாஸ் ஆக வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அதுதான் உண்மையான வெற்றி. எனவே நான் மறுமைக்கான தேர்வில் வெற்றி அடைவதற்கான எல்லா வழிகளையும் எனக்கு வழிகாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அல்லாஹ் உங்களுக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.